Hello viewers, welcome to the channel. So இன்னைக்கு நமக்கு நேபராக இருக்கக்கூடிய nepal வந்து இப்போ பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு வந்து என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த தலைமுறையோட யங்ஸ்டர்ஸ் வந்து gen z அப்படின்னு ஒரு ப்ரொட்டஸ்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது இந்த போராட்டம் இந்த போராட்டம் வந்து எந்த அளவுக்கு போயிருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாடாளுமன்றம், அதாவது ஒரு பார்லிமெண்ட்டையே எரிக்கிற அளவுக்கு போயிருக்கு. அமைச்சர்கள் வந்து சில பேர் தலைமறைவாக இருக்காங்க. பிரதமரே அவர் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி இது என்னதான் ஆச்சு, இருபத்தி மூணு பேர் இறந்து போயிருக்காங்க, முந்நூற்றி நாற்பத்தி ஏழு பேர் காயமடைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த போராட்டம் எதனால் ஆரம்பிச்சிச்சு, என்ன ஆச்சு, இதை பற்றி தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ஒரு ப்ரொட்டஸ்ட், அதாவது இந்த ஒரு போராட்டம் வந்து சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு சோசியல் மீடியாக்காக தான் இந்த மாதிரி ஒரு போராட்டம் நடந்திருக்கு. அது பேன் பண்ணதுனால தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனால் அதுதான் இல்லை. ஸோ இந்த ஒரு போராட்டம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஊழல் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நெப்போட்டிசம் அப்படின்னு ஒரு ஒரு ட்ரெண்ட் வந்து கிரியேட் ஆச்சு. அப்புறம் லேட்டராக வந்து என்னாச்சுன்னா, பொலிட்டிக்கல் மிஸ்மேனேஜ்மெண்ட் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து யூத், அதாவது யங்ஸ்டர்ஸ் டூ கே கிட்ஸ் நடுவில் அகேன்ஸ்டாக ஒரு ரெவல்யூஷனாக மாறிச்சு. அதாவது எப்படி சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, செப்டம்பர் ஃபோர்த், அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் nepal கவர்மெண்ட் திடீர்னு சடனாக என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, இருபத்தி ஆறு சோசியல் மீடியாவை பேன் பண்ணாங்க. ஸோ எதுக்கு இந்த பேன், அதாவது இருபத்தி ஆறு சமூக வலைத்தளங்களை எதுக்கு தடை செய்யப்பட்டாங்க அப்படின்றத வந்து கேட்டிங்கன்னா, அதுக்கு அவங்க அஃபிஷியலாக ஒரு ரீசன் விட்டுருக்காங்க. என்னன்னா, இந்த இருபத்தி ஆறு வலைத்தளங்கள், அதாவது அதாவது Instagram, WhatsApp, Facebook, Twitter, X, Reddit, Signal அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வலைத்தளங்களை பேன் பண்ணாங்க. இது எதுக்கு பேன் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஒரு சிம்பிளாக ஒரு ரீசன் வந்து அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. அதாவது இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர், எக்ஸ் வந்து ரெடிட், சிக்னல், ஸோ இந்த மாதிரி ஆப்பெல்லாம் அவங்களோட நிறுவனத்துக்கு கவர்மெண்ட் கொடுக்குற ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்புறம் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்புறமா வந்து இந்த சோசியல் மீடியாவில் வந்து கவர்மெண்ட் பற்றி ஒரு சில ஃபேக் நியூஸ் பரவுறதும், பெண்கள் மேலே ஹராஸ்மெண்ட் பண்ணுறதும், ஊழல் நடக்கிறதும் இப்படின்ற ஒரு சில காரணத்துக்காக இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக மட்டுமே இந்த இருபத்தி ஆறு வலைத்தளங்களை பேன் பண்ணாங்க அப்படின்னு வந்து அஃபிஷியலாக ரீசன் சொல்கிறாங்க. ஸோ ஆனால் இது ஒரு கிரிட்டிசைஸாக இன்னொரு பக்கம் இருந்து பார்த்தோம்னா, ஸோ யங்ஸ்டர்ஸ், அதாவது gen z அப்படின்ற சொல்லப்படுற இந்த ஒரு ப்ரொட்டஸ்ட் வந்து எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது அரசியல்வாதிகள், அதாவது அரசியல் இருக்கிறவங்க வந்து அவங்க பசங்களை அவங்க பசங்க வந்து சொகுசாக இருக்காங்க, அவங்க வந்து சொகுசு வாழ்க்கை வாழ்றாங்க, நிறைய அவங்களுக்கு வந்து வீடு இருக்குது, கார் இருக்குது, அதாவது ஷார்ட் டைம் ஆஃப் பீரியட்ல வந்து எப்படி இவ்வளோ காசு சம்பாதிச்சாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழும்புச்சு. ஸோ இதனால வந்து நெப்போ கிட்ஸ் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க யங்ஸ்டர்ஸ். அதாவது ஏதோ ஒரு அரசியல் பின்புற பின்புறத்துல ஒரு அரசியல் சப்போர்ட் மூலியமா ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் பண்றாங்க நெப்போ கிட்ஸ் அப்படின்னு. ஸோ இந்த ஹேஷ்டேக் ட்ரெண்டாக ட்ரெண்டாக தான் பொலிட்டிக்ஸ் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நிறைய பிரச்சனை வருது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மட்டுமே இந்த வலைத்தளங்களை பேன் பண்ணாங்க அப்படின்ற ஒரு கிரிட்டிசிசம் சொல்றாங்க. ஸோ ஏன்னா இப்போ இருக்கிற இளைஞர்கள் வந்து எல்லாமே வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க. அதாவது டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் nepal ல இருக்கிறவங்க வந்து தமிழ்நாட்டில் தான் வேலை செய்கிறாங்களே. ஸோ நம்ம இப்போ எங்கே போனாலும் பார்த்தாலும் பார்க்கலாம், மெட்ரோவில் வேலை செய்வாங்க, ரயில்வே ஸ்டேஷன், ஸோ செக்யூரிட்டி எங்கே வேணாலும் இருப்பாங்க.
ஸோ அங்கே இருக்கிற சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த ஒரு பேன் நடந்ததுனால எங்களுக்கு வந்து நிறைய லாஸ் ஆயிருக்கு. நாங்கள் வந்து சும்மா டைம் பாஸ்க்கு இந்த சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ எங்களுக்கு வந்து இதுலேருந்து தான் ஏர்னிங்ஸ் வருது, நாங்கள் வந்து இதுலேருந்து தான் நாங்கள் சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சாதாரணமாக சோஷியல் மீடியா பேன் பண்ணால் ஸோ எதுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரொடெஸ்ட் அவங்க கிரியேட் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு கருத்தை வந்து மீடியா முன்னாடி முன் வைக்கிறாங்க யங்ஸ்டர்ஸ். ஸோ யூத்தோட அன்எம்ப்ளாய்மெண்ட், அதாவது இருபது பர்சன்டேஜ் வேலை வாய்ப்பு இல்லாமல் முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் ஜிடிபி, அதாவது உள்நாட்டு உற்பத்தி மூலமாக வெ வெளிநாட்டிலேருந்து பணம் அனுப்புறது, அது இது பேர் வந்து ரெமிட்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெமிட்டன்ஸ் மூலியமாக தான் யூத் வந்து தன்னோட எக்கனாமியை வந்து அப்ராட்ல வேலை செஞ்சே இங்கே சஸ்டெயின் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. அதாவது இந்த ஒரு போராட்டம் நாடாளுமன்றம், அதாவது பார்லிமெண்ட்டையே எரிக்கிற அளவுக்கு போயிருக்கு. ஸோ அந்த அந்த பார்லிமெண்ட்ல வந்து இப்போ யங்ஸ்டர்ஸ் நடுவில் அனிமி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ பாப்புலராக போயிட்டு இருக்கு. ஸோ அதில் ஒன் பீஸ்ல காட்டுற ஒரு ஃபிளாகை எடுத்துட்டு போயிட்டு அந்த பார்லிமெண்ட்ல சொருகி வச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு ஒரு மெசேஜ் சொல்ற மாதிரி, இந்த உலகத்துக்கே ஒரு மெசேஜ் சொல்ற மாதிரி அவங்க வந்து செட் பண்ணியிருக்காங்க. அதாவது இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, சில அமைச்சர்கள் வந்து தன் குடும்பத்தோட தலைமறைவாக இருக்காங்க. சில அரசியல்வாதிகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தன்னோட பதவியை வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால வந்து இதனால மிலிட்ரி தலைவர் வந்து ஒரு ஆர்டர் போடுறாரு. அதாவது கேபி சர்மா ஓலி, அதாவது நேபாளோட பிரைம் மினிஸ்டர், அதாவது பிரதமர், அவரே வந்து ராஜினாமா பண்ண வச்சிருக்காங்க. ஸோ அப்படின்னு ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரிய வருது. அடுத்தடுத்த அமைச்சர்கள் வந்து பதவியை விட்டு விலகுறாங்க. ஸோ இதை வந்து நியூஸ்ல பதிவாயிருக்கு. ஸோ மீடியா சைட்ல என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இப்போ நேபாளோட எதிர்காலம் வந்து எப்படி இருக்கு, ஸோ நேபாளோட மக்கள் இருக்கிற நிலைமைக்கு வந்து அவங்க வந்து எல்லா கட்சி மேலேயுமே வந்து ஒரு வெறுப்பா இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அடுத்தடுத்து இந்த nepal அப்படின்றதுல வந்து யார் ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படின்னு ஒரு பெரிய சிக்கல் வந்து மீடியா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில வந்து ஆர்மி வந்து கன்சூட் பண்றாங்க. கன்சூட் பண்ணும்போது ஆர்மி என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நாங்க தான் நாங்க நாங்க வந்து நாடை பாத்துக்கிறோம், நாங்க வந்து நாடை பாதுகாக்கிறோம். அது இப்போ வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து தன்னோட பதவியை ரிஜெக்ட் பண்ணணும், இல்லைன்னா சட்டம் சிதைந்து போகும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாங்க. இதுல வந்து பிக் ஹவர்ஸ் மீடியா வந்து காந்திபூர் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து தீ வச்சு கொளுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த தீ எரிச்சு கொல்றதுனால நிறைய நிறைய இடங்கள் வந்து சேதமாயிருக்கு. ஸோ ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, மனித உரிமை அமைப்புகள் நாங்கள் வந்து ஆம்சினிட்டி ஹெச்ஆர்வி நேரடியாக துப்பாக்கி சூடுறதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணக்கூடாது, சோசியல் மீடியா தானே, போனால் போது நாங்கள் திருப்பி கொடுத்துட்றோம். ஸோ இந்த இந்த போராட்டத்தை நீங்கள் உடனே நிறுத்துங்க அப்படின்னு சொல்லும்போது ஸோ யங்ஸ்டர்ஸ் என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, சோசியல் மீடியா மட்டும் இல்லை, இருபது வருஷத்து இருபது வருஷம் முப்பது வருஷமாவே இந்த பொலிட்டிக்கல் சொசைட்டி வந்து ரொம்ப வந்து கரப்ட் ஆகிருக்கு. இந்த சொசைட்டியை வந்து நாங்கள் மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண கேட்டிங்கன்னா, இப்போ எலெக்ஷனில் எலெக்ட் ஆகியிருக்க எல்லாரும் அமைச்சர் அரசியல்வாதிகளுமே தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணணும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் ஒரே இத்தனை வருஷமா மாற்றி மாற்றி அவங்களே உட்காந்து பணத்தை வந்து கொள்ளடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்றாங்க. இந்த மாதிரி ப்ரொடெஸ்ட் பண்ண ஸ்டூடெண்ட் கேட்கும்போது அவங்க மேலே நிறைய வந்து துப்பாக்கி சூடு நடத்துறதும், அவங்கள வந்து போட்டு அடிக்கிறதும், சிசிடிவி கேமரா போட்டு உடைக்கிறதும் அப்படின்ற ஒரு சில சம்பவங்கள் நடக்குது. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது அவங்க பார்லிமெண்ட்டை எரிக்கிறாங்க. ஒரு சில அதாவது பிரைம் மினிஸ்டர் வீட்டையே வந்து எரிச்சு எரிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நடக்கும்போது என்னதான் நம்ம சம்பாரிச்சாலுமே ஒரு மனுஷனோட பொறுமை வந்து ஓரளவு தான் இருக்கும். அவனை போட்டு திருப்பி திருப்பி அடித்தா அதோட விலையை வந்து இப்படி தான் இருக்கும். Nepal மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற எல்லா பீப்புளுக்குமே Nepal பீப்புள் சொல்கிற ஒரு மெசேஜ் தான் இது. ஸோ இன்னும் ஒரு சில ஆர்டிகல் என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, Gen Z protest, அதாவது இப்போ இருக்க இளைஞர்கள் வந்து சாதாரணமாக மட்டும் மதிப்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ Nepal ல இருந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பீப்புள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வேலை செய்கிறாங்க. அதாவது ரயில்வே ஸ்டேஷனில், மெட்ரோவில், ரயில்வே ரிப்பேர் பண்ணுறதுல, ஈவன் செக்யூரிட்டி, இந்த மாதிரி நிறைய வேலை அவங்க பார்க்குறாங்க. ஸோ டே நைட் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க ஃபேமிலி அங்கே விட்டுட்டு இங்கே வந்து day night day night work பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி இங்கேருந்து காசு அனுப்புகிறாங்க. ஸோ எதுக்கு எடுத்தாலும் Nepal இல் வந்து காசு கேட்டால் அவங்க வந்து அதோட விலை வந்து இப்படி தான் இருக்கும். நிறைய மீடியா எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இளைஞர்களின் குரலே மனிதர்களின் மாற்றத்தின் குரல் அப்படின்னு வந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. நோட் பண்ண பட்ட விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒன் பீஸோட ஃபிளாக் தான் இது எடுத்துட்டு போய் பார்லிமெண்ட்ல சொருகி வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து எந்த மாதிரி எடுத்துக்கிறதுன்னு இது வரைக்கும் யாராலுமே சொல்ல முடியல. ஸோ இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இடைக்கால தலைவராக சுசீலா கார்கே தேர்ந்தெடுக்காங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ப்ரொட்டஸ்ட் பண்றவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, போராட்டத்துக்காக இராணுவத்தோட ஆயுதத்தையே பிடுங்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதில் நீங்கள் நோட் பண்ணப்பட்ட விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மனுஷனா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, காசு இருக்குன்னா இருந்தாலும் சரி, இல்லாதவனா இருந்தாலும் சரி, பிச்சைக்காரனா இருந்தாலும் சரி, money does not come easy. So அப்படின்ற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. ஸோ ஏன் இதை நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து Nepal மட்டும் இல்லை, இனி எந்த ஒரு இது நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த போராட்டத்தில் இருபத்தி மூணு பேர் செத்து போயிருக்காங்க, மு முந்நூற்றி நாற்பத்தி ஏழு பேர் காயமடைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த போராட்டம் வந்து இன்னும் அதிகமாகவும் போகலாம், இல்லை இதை ஸ்டாப் பண்ணலாம். ஸோ இது வந்து எந்த மாதிரி போகும்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் யாராலுமே சொல்ல முடியல. ஸோ ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ இந்த வீடியோ பற்றின தாட்ஸை உங்கள் கமெண்ட்ல இந்த கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. ஸோ வேற எதனா சொல்லணும்னா கீழே Instagram Link கொடுக்குறேன், வந்து சொல்லிடுங்க. ஸோ அதாவது இந்த Gen Z அப்படின்ற ப்ரொட்டஸ்ட், இந்த போராட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கீழே சொல்லுங்கள். ஸோ நான் பேச வேண்டியதெல்லாம் பேசியாச்சு. ஸோ இன்னும் வேற எதனா வந்து அப்டேட் பண்ணா சொல்ல அப்டேட் பண்ணுறேன். So signing off.